நீங்க படித்த முறைகள் வேறையா இருக்கலாம், ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு முறைகளில் படிச்சிருக்கலாம். நம்ம இங்கே பார்க்கறது அத்தனையுமே என்டையர்லி டிஃப்ரெண்ட். நான் அதை சொல்லிடுறேன். இப்போ பாரம்பரியத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு அஞ்சாம் பாவம் நல்ல பாவம்னு நம்ம சொல்கிறோம். அஞ்சு குடியவன் தசை நடக்குது, அஞ்சு குடியவன் புத்தி நடக்குதுன்னா அவர் இழந்த செல்வங்களை பெறுவார், சகல விதமான இன்ப சுகபோகங்களை அனுபவிப்பார், வாழ்க்கையில் அவருக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும், மிகப்பெரிய நல்ல நிலைமைக்கு வருவார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் நடைமுறையில் அஞ்சு குடியவன் திசை எடுக்கும்போது அவருக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் இருக்குது, பொருளாதார சிக்கல் இருக்குது, வேலை போயிடுது, அல்லது வேலை பார்த்து அவருடைய பணங்கள் லாக் ஆயிடுது, அவருடைய குழந்தைகளால் அவருக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்படுது, இப்படி நிறைய விஷயங்கள் நடக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நீங்கள் பேசிக்கலி நீங்கள் பார்க்குற இது வரைக்கும் பார்த்த முறைக்கும் நான் சொல்கிறதுக்கும் நிறைய ஒரு விஷயங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ சொன்னேன், வளரும் பாவம் வளரா பாவத்தை பற்றி பேசணும், அதில் வெற்றி தோல்வியை பற்றி பேசணும், கேபி எப்படி எடுத்தாருங்கிறத உங்களுக்கு சொன்னேன். இப்போ நான் அம்மா கேட்ட மாதிரி வளரும் பாவமா வளரா பாவம்னா ஒவ்வொருத்தங்க ஜாதகத்துல இருந்தும் அவங்க லக்னத்திற்கு 1ஆம் இடத்துல, 2ஆம் இடத்துல, 3ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல கிரகங்கள். இதுதான் நம்ம சொல்ல வந்தது. நீங்க எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் சார் நான் சொல்ற பலன் அத்தனையுமே லக்னத்தின் அடிப்படையில் மட்டுமே, நான் பார்க்கக்கூடிய பலன் அத்தனையுமே திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே, நான் எடுக்கக்கூடிய அயனாம்சம் அத்தனையுமே கேபி அயனாம்சத்தின் அடிப்படையில தான் இப்ப பலன் சொல்லிட்டு இருக்கேன். ஆக முழுக்க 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 லக்னம் தான். நான் இங்க ராசியே பேசல. எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் சரி, அவங்க லக்னத்திற்கு 1, 2, 3, 6, 10, 11ஆம் இடத்தில் கிரகங்கள் இருக்கிறது, மற்ற நட்சத்திர சாரம் பெற்ற கிரகங்கள் இருக்கிறது. இதன் அடிப்படையில தான் அவங்க வாழ்க்கை இயங்கும். KSK ரொம்ப அற்புதமா ஒரு விஷயம் சொன்னாரு. நம்ம is a free return, அதாவது ஏற்கனவே பிரம்மா எழுதி நமக்கு அனுப்பிச்சிருக்காரு. நம்ம வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுன்னு சொல்றது மட்டும்தான் ஜோசியர் நம்முடைய வேலை. நம்ம கடவுள் இல்லை. திரும்ப திரும்ப நம்ம எல்லாருக்கும் சொல்ற விஷயம் அதான். எங்க குருநாதர் சொன்ன மாதிரி I am not God, I am only guide. இதே தான் நானும் வர்றவங்களுக்கு, நான் கடவுள் இல்லை, உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருப்பேன். இதை எல்லா ஜோசியரும் மனசுல வச்சுக்கிட்டு தான் பேசணும். நம்ம கடவுள் மாதிரி பேசணும்னா நம்மளை பார்த்து கிரகங்கள் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி பார்க்குற போது நீங்க ஒவ்வொரு கிரகத்தையுமே, ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இயற்கை சுபர், இயற்கை அசுபர் நீங்க படிச்சிருப்பீங்க. ஒவ்வொரு குருனா நல்லவர், குருவுக்கும் நல்ல குணங்கள் உண்டு, குருவுக்கும் கெட்ட குணங்கள் உண்டு. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல செவ்வாய்னா நவகிரகங்கள்ல மிகப்பெரிய பாவி செவ்வாய் பகவான் தான். அவருக்கு எவ்வளவு கெட்டது உண்டோ அவ்வளவுக்கு நல்ல விஷயங்களும் அவருக்கு உண்டு. நீங்க ஒரு பாவத்தை பார்க்கும்போது அந்த பாவத்தினுடைய இப்ப செவ்வாய் அப்படின்னாலே அவங்க ஜோடியாக்ல என்ன வச்சாங்க, 1ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் நம்ம முன்னோர்கள் கொடுத்தாங்க, மேஷத்தையும் விருச்சிகத்தையும் கொடுத்தாங்க. அப்ப ஒன்றாம் இடம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்தவொடனே பார்க்க வேண்டியது எதுன்னா லாஞ்சிவிட்டி, ஐ மீன்ஸ் ஆயுள். ஆக ஒரு ஜாதகம் வந்தா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் முதல்ல என்னன்னா ஆயுள் எப்படி இருக்கு அப்படின்னு. அப்ப அதுக்கு ஜாதகம் என்ன இருக்கணும்? இப்ப நிறைய நூல்கள் என்ன சொல்லியிருக்கு, ஒன்னாம் பாவம் வலுத்தால் ஆயுள் நல்லா இருக்கும். இன்னொரு நூல்ல என்ன சொல்லியிருக்கு, எட்டாம் பாவம் வலுத்தா ஆயுள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கு. ஆக நமக்கு என்ன பாவம் வலுத்திருக்குன்னு நமக்கே கன்ஃபியூஸ் ஆயிடும். நான் முதலே சொன்னேன், முரண்பாடுகளின் மொத்த உருவம் நமக்கு ஜோதிடம். அதுல நீங்க எந்த அளவுக்கு தெளிவா மீன் பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அப்ப நிறைய நீங்க படிக்கணும், நிறைய கன்ஃபியூஸ் ஆகணும், அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஸ் ஆகி தான் நம்ம இப்ப ஓரளவுக்கு வர்றவங்களுக்கு ஜோதிடத்துல சொல்றதுக்கு பலன் உரைச்சது, அவங்களுக்கு நடந்தது, இதெல்லாம் வச்சுதான் நான் உங்களுக்கு தைரியமா சொல்றதுக்கு காரணம். எந்த இடத்துல எல்லாம் நான் தோத்தேங்கிறத பின்னாடி சொல்றேன். என்னுடைய வெற்றி உங்களுக்கு தேவையில்லை. திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் அதுதான். எல்லாருமே தான் வெற்றி அடைஞ்சதை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. நம்முடைய தோல்வி எல்லாருக்கும் ஒரு பாடமாகவும் படிப்பினியாகவும் இருக்கணும். அதுல இருந்து நம்ம பாடம் படிக்கணும். அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். இப்ப ஒவ்வொரு ஜாதகத்தை எடுக்கும் போதும் முதல்ல அவர் கேபி சொன்னதை தான் திரும்ப உங்களுக்கு சொல்றேன். நீங்க எந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசுறதா இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு கிரகம் வேலை செய்யணும், ஒரு பாவம் வேலை செய்யணும், ஒரு கிரக காரகத்துவம் ஒரு பாவ காரகத்துவம் தெரியணும். முதல்ல இதை நீங்க தெரிஞ்சுக்கங்க. அடுத்தபடியாக நீங்க எந்த ஒரு கிரகமும் வளரும் பாவத்தோட தொடர்பு கொண்டால் அவங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க. அதே சமயத்துல அந்த கிரகத்துடைய நட்சத்திர சாரம் பெற்ற கிரகமும் இந்த வளரும் பாவத்தோட தொடர்பு கொண்டால் அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மையை அடைவார்கள் அப்படிங்கிறதாங்க இங்க ஜாதகமே. ஸோ இது எந்த விஷயத்துக்கும் உங்களுக்கு பொருந்தும். ஆனா கேள்விக்கு தகுந்த மாதிரி நீங்க பதில் எடுக்க பழக்கணும். அதுலதான் நீங்க இருக்கு. இப்ப திருமணம்னா ஏழாம் பாவம் ஏழாம் பாவத்துடைய ரெண்டாம் பாவத்துடைய 11ஆம் பாவத்துடைய தொடர்பு கொண்டால் திருமணம். இங்க அஞ்சாம் பாவம் தொடர்பு கொண்டால் காதல். அந்த காதல் சக்சஸ் ஆகணும்னா 11ஆம் இடம் வரணும். அந்த 11ஆம் இடம் வரணும், அந்த லைஃப் கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னா இப்ப நம்ம பாக்குற ஏன் நிறைய திருமணங்கள் இப்ப நிறைய நம்ம யூடியூப்ல அதுல எல்லாம் நிறைய நம்மளெல்லாம் ஜோதிடத்தை கேவலமா பேசுறவங்க எல்லாம் உண்டு. காரணம் என்னன்னா, நாங்க எல்லாம் திருமணம் பொருத்த பார்த்தா திருமணம் செஞ்சோம், ஆனா டைவர்ஸ் ஆயிடுச்சு, அப்ப ஜோசியர் சொல்லலையே. இது யாருடைய தவறு? நம்முடைய தவறு. யாருடைய தவறு? ஜோசியருடைய தவறு. அப்ப நம்ம ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ண நமக்கு தெரியலேன்னு அர்த்தம். ஜாதகம் பார்க்க வரும்போதே ஒரு ஜாதகத்தை எடுத்தால் இந்த பெண்ணுக்கு திருமணம் உண்டு, இவளுக்கு திருமணம் ஆனால் மன வாழ்க்கை நல்லா இருக்கும் இல்லை அப்படின்னு நமக்கு சொல்ல தெரியணும். ஸோ மேரேஜ் நடக்குமான்னு முதல்ல பார்க்க தெரியணும். அந்த மேரேஜ் வந்து ஹாப்பி மேரேஜ் லைஃபா இருக்கணும்னு தெரியணும். எப்படிப்பட்ட லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜ்மான்னு தெரியணும். அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ டிவோர்ஸோ அண்ட் செப்பரேஷனோ எதுவும் நடக்கிற எதுவும் இருக்கான்னு சொல்ல தெரியணும். அதை நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம எடுத்த உடனே சொன்னாலே அவங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காகவே புரிஞ்சிடும். அது இல்லாம நம்ம வந்து ஆறுதலுக்கு நம்ம ஜோசியம் சொல்லும் பொழுது கண்டிப்பா சக்சஸ் இல்லாம ஃபெயிலியர் வர்றதுக்கு காரணம் ஜோதிடத்தையும் ஜோதிடர்களையும் கேவலமா பேசுறதுக்கு காரணம் இதுதான். அப்ப அதுக்கு நமக்கு என்ன வேணும்? தகுதி வேணும், திறமை வேணும், நம்ம அதை வளர்த்துக்கணும்.
வெறும் நமக்கு எப்போ கல்யாணம் நடக்கும்னா நம்ம எல்லாம் என்ன பார்க்குறோம்? ஃபர்ஸ்ட் குருவை பார்க்குறோம். குரு நல்லா இருக்கு, குரு பலன் இருக்கு, வேலை நோக்கம் இருக்கு, கல்யாணம் பண்ணலாம். எடுத்தோடனே இதுதான் நம்ம சொல்றோம். ஆக்சுவலாக இப்படி சொல்றது கரெக்டா தப்பா? கண்டிப்பாக தவறு. முதல்ல நான் சொன்ன மாதிரி ஒரு ஜாதகத்தை எடுத்தால் திருமணம் உண்டா இல்லையான்னு பார்த்துட்டு, எப்படிப்பட்ட திருமணங்கிறத பார்த்துட்டு, அடுத்து எப்ப திருமணம் அந்தங்க தான் நீங்க வந்து பார்க்கணும். ஸோ ஒரு 29 வயசுல ஒரு பையனுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு நம்ம 25 வயசுல இருந்து பார்த்துட்டு இருந்தோம்னா எப்படி இருக்கும்? நிறைய பேர் மேரேஜில் தான் ஃபெயிலியர் வர்றதுக்கு காரணம். ஸோ எப்போ திருமணம், எப்படிப்பட்ட திருமணம், ஆக எப்போ திருமணம் நடக்கிறங்கிற ஒரு பையனுக்கு 29 வயசு நடக்கிறவனுக்கு இப்போ 25 வயசுல அவனுக்கு குரு பலன் இருக்கு, படிச்சிருக்கான், வேலைக்கு போயிருக்காங்கிறத கல்யாணம் பண்ணிடலாமான்னா கூடாது. நம்ம உடனே என்ன பண்ணிடுறோம், குரு வேலை நோக்கம் இருக்குங்க, இப்போ பாருங்க பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்றோம். பட் ஆக்சுவலாக நடக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் இது மாதிரியான இதுதான். அப்ப நம்ம வந்து எப்ப எந்த ஒரு விஷயத்தை நடக்கிறதா இருந்தாலும், அது திருமணமா இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், அப்ராடா இருக்கட்டும், நோயா இருக்கட்டும், கடனா இருக்கட்டும், டைமிங், அந்த காலத்தை டிசைட் பண்ண தெரியும். இந்த காலம் எதை சொல்லும், எப்படி சொல்லும்னா தசை, புக்தி, அந்தரம் நமக்கு இது டைமிங்கை சொல்லும். அடுத்து கோச்சாரம் சொல்லும். இதுதாங்க முக்கியம். ஒருத்தருக்கு ஒரு 20 வயசு ஒரு பையனுக்கு நடக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த 20 வயசுல அல்லது ஒரு 19 வயசுல ஒரு பையனுக்கு சுக்கிர தசை ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க. நமக்கெல்லாம் தெரியும் சுக்கிர தசை 20 வருஷம். ஆக 19 இருந்து 39 வயசு வரைக்கும் அவனுக்கு சுக்கிர தசை நடக்கும். இந்த 19 20 ஆண்டுகளுக்குள்ளதான் அவனுக்கு ஹையர் ஸ்டடி இருக்கு, அவனுக்கு ஜாப் இருக்கு, அவனுக்கு மேரேஜ் இருக்கு, அவனுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு, அவனுக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு 39 வயசு வரைக்கும் 20 வருஷம் சுக்கிர திசையில. அப்ப அவனுக்கு ஹையர் ஸ்டடி இருக்கான்னு நமக்கு சொல்ல தெரியணும். அவன் வேலைக்கு போவானா போக மாட்டானான்னு சொல்ல தெரியணும். அவனுக்கு திருமணம் உண்டா இல்லையான்னு சொல்ல தெரியணும். அடுத்து அவனுக்கு குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்ல தெரியணும். இதெல்லாம் எந்த பீரியட்லன்னு சொல்ல தெரியும். அப்ப இதை எப்படி டிசைட் பண்றது? அப்ப 19 இருந்து 39க்குள்ள 20 ஆண்டுகள் சுக்கிர திசையில எப்ப அவனுக்கு ஹையர் எஜுகேஷன் இருக்கு, அந்த தசாபுக்தியில அவனுக்கு ஹையர் எஜுகேஷன் இருக்கா இல்ல ஹையர் எஜுகேஷன்ல பிரேக் இருக்கா அப்படின்னு முதல்ல சொல்ல தெரியும். அடுத்து நமக்கு அவன் எப்ப ஜாபுக்கு போவான், அவன் கவர்மெண்ட் ஜாப் போவானா, பிரைவேட் செக்டாருக்கு போவானா, எம்என்சி போவானா, எனி ரெப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்ணுவானா அப்படின்னு நமக்கு சொல்ல தெரியணும். அடுத்தபடியாக அவனுக்கு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் பர்மனன்ட் ஜாபா, டெம்பரவரி ஜாபா, அல்லது ப்ரொஃபஷன் அடிக்கடி சேஞ்ச் பண்ணுவானா? இப்பெல்லாம் பூரா நிறைய பேர் கம்பெனி மாறிக்கிட்டே இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்குமா, சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குமா, அடுத்து பார்க்க தெரியணும். அடுத்து அவனுக்கு எப்போ மேரேஜ், திருமணம் எப்போ, எப்படி நடக்கும், எந்த பீரியட்ல, எல்லாமே இந்த 19 இருந்து 39க்குள்ள சொல்ல தெரியணும். அடுத்து அவனுக்கு எப்போ கிட்ஸ் இருக்கு, குழந்தை இருக்கு, குழந்தை இருக்கா இல்லையா, எப்போ உண்டு கிட்ஸ் உண்டு, அவனுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்கும், முதல்ல இது எல்லாமே நமக்கு பார்க்க தெரியணும். இதெல்லாமே சொல்ல தெரியணும். இதெல்லாம் எப்போ நடக்கணும் அந்த தசாபுக்தியை வச்சு நம்ம சொல்லிக்கிட்டே வரணும்.
ஆக ஒரு 19 வயசு நடக்கக்கூடிய ஒரு பையனுக்கு ஹையர் எஜுகேஷன் எப்போ? நமக்கு சுருதி யுக்தி அனுமானமும் வேணும். இன்னைக்கு ஹையர் ஸ்டடியே 24, 25, 27 வயசு வரைக்கும் ஹையர் எஜுகேஷன் பண்றாங்க. ரிசர்ச் வரைக்கும் போகும்போது 27 வயசு ஆயிருது. அப்போ பையனுக்கு நல்லா ஹையர் எஜுகேஷன் இருக்கா முதல்ல பார்க்கணும். இந்த ஹையர் எஜுகேஷனுமே அவன் லோக்கல் இந்தியாவில் படிப்பானா இல்லை அப்ராட்ல படிப்பானா? இப்போ நிறைய குழந்தைகள் யூஎஸ் போகிறாங்க, யூகே போகிறாங்க, கனடா போகிறாங்க, ஆஸ்திரேலியா போகிறாங்க, பூரா எம்எஸ் பண்ணுறதுக்கு மேலே போகிறாங்க. அப்போ அவன் ஹையர் எஜுகேஷன் இருக்கிறதுனாலும் லோக்கல்ல ஹையர் எஜுகேஷன் இருக்கா அல்லது ஹையர் எஜுகேஷன் அப்ராட்ல இருக்கா அதை சொல்ல தெரியணும். அப்போ அவன் அங்கேயே வேலை செய்வானா இல்லை இந்தியாவில் வேலை செய்வானா, சர்வீஸ் அதை பார்க்க தெரியணும். அந்த சர்வீஸுமே அவனுக்கு நல்லா இருக்குமா? இதையெல்லாம் எது சொல்லும்? இந்த 20 வருஷ தசாபுக்திக்குள்ள இந்த தசை இந்த புக்தி டிசைட் பண்ணும். இதை ஒட்டி கோச்சாரம் டிரான்சிட் உங்களுக்கு தெரியும். வருஷம் ஒரு முறை குரு பயிற்சி, 1.5 வருஷம் கூட ராகு பயிற்சி, 2.5 வருஷத்துக்கு கூட சனி பயிற்சி. இதைத்தான் நம்ம மேஜரா பேசிட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு முக்கியமான பயிற்சி இருக்கு, அதை நம்ம பெருசா கணக்கில் எடுத்துக்கல. அதுதான் செவ்வாயுடைய பயிற்சி. நம்ம வாழ்க்கையில நீங்க ஜோசியர் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில எந்த கிரகத்துக்குன்னு நம்ம பயப்படுறோமோ இல்லையோ, செவ்வாயை கண்டு நம்ம எல்லாரும் பயந்தே ஆகணும். இதுதான் என் அனுபவத்துல நான் கண்ட மிகப்பெரிய உண்மை. ஒருத்தனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிக்கும் தோல்விக்கும் அடிப்படை செவ்வாய் தான், மார்ஸ் தான். அவருடைய ஒரு அனுகூலம் இல்லாம யாருமே ஜெயிக்கவே முடியல. நான் பார்த்துட்டேன். இந்த செவ்வாய் வந்து அவர் தான் ஆயுள் காரகன். அதனாலதான் நான் முதல்ல சொல்லும் போது சொன்னேன், சோடியாக்குல 1 8 கொடுத்தவங்க செவ்வாய்க்கு தான் கொடுத்தாங்க. 8 8 திடீர் அதிர்ஷ்டம், திடீர் இழப்பு, ரெண்டுக்குமே அதுதான். அப்ப வாழ்க்கையில 8ஆம் இடம் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை, அசிங்கம், அவமானம், இதையெல்லாம் சொல்லக்கூடியது ஜோடியாக்குல விருச்சக ராசி. விருச்சக ராசி தான் ஆயுள், லாஞ்சிவிட்டி. ஆக 8ஆம் இடம் தான் is a death, mode of death. எப்படி ஒரு மனிதனுடைய இறப்பு, அதை சொல்றதான் செவ்வாய், மார்ஸ். அதனாலதான் பெண்களுக்கு சொல்லும்போது செவ்வாய் என்ன சொன்னாங்க, மாங்கல்ய காரகன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, செவ்வாய் தான் 8ஆம் இடம். 7ஆம் இடம் நம்ம யாரோட தொடர்பு கொள்வோம், அதுதான் 7. ஒரு ஆண் பெண் திருமண வாழ்க்கை 7, அவங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கை 8, செக்ஸுவல் ஆக்டிவிட்டிஸ் 8. முதல்ல மறந்துடக்கூடாது. ஆக 8ஆம் இடம் தான் நமக்கு எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு பாவம். ஸோ அந்த பாவத்துல தான் யாரு கொடுத்தாங்கன்னா செவ்வாய்க்கு கொடுத்தாங்க. அந்த செவ்வாய் இயற்கையிலே நவகிரகத்திலே பாவின்னு நம்ம பேசுறோம். ஆனா அவருக்கு தான் இன்னொரு வார்த்தை கொடுத்துருக்குறாங்க, மங்களன், மங்களகாரகன் அப்படின்னு கொடுத்துருக்கிறதுக்கு காரணமே அவருக்கு தான். அப்ப பெண்ணுக்கு பொறுத்த வரைக்கும் அது மாங்கல்ய 8ஆம் இடம் கழுத்து. ஆக அவங்களுக்கு மாங்கல்ய சரம். அப்ப கணவன் ஆயுளோடு இருந்தாதான் பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் அப்படிங்கிறதும் இங்க கிரகம் இருக்கு. அப்ப இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நீங்க அந்த ஜாதகத்துக்கு ஹையர் ஸ்டடி இருக்கா, அடுத்து மேரேஜ் லைஃப், அவனுக்கு திருமணம் உண்டா இல்லையா, திருமணம் எப்ப நடக்கும், அதுக்கு தசாபுக்தி எப்படி இருக்கும், கோச்சாரமும் அதுக்கு நமக்கு உதவி பண்ணணும். தசாபுக்தியை உதவி பண்ணும்போது நான் சொன்ன முதல்ல சொன்ன பாவங்க அந்த பாவம் கனெக்ட் ஆகுதான்னு பார்க்கணும். நீங்க பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்ல தயாரா இருக்கணும். அப்போ உங்களுக்கு என்ன தெரியணும்? நாம் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு பாவ காரகத்துவம், கிரக காரகத்துவம் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் கேட்கிறார், நான் வந்து கேட்டரிங்ல போகணும்னு நினைக்கிறேன். இப்போ கேட்டரிங் வந்து வேர்ல்டுல ஃபேமஸா இருக்கு. சார், நான் கேட்டரிங் துறையில போகணும்னு நினைக்கிறேன், எனக்கு கேட்டரிங் நல்லா வருமா, வாழ்க்கையில நான் கேட்டரிங்லாம் வருவேன், சம்பாதிப்பனா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கெல்லாம் தெரியும் சம்பாத்தியம்னா ரெண்டாம் இடம், இது எல்லாருக்கும் தெரியும். இந்த சம்பாத்தியம் கூஜா இருக்குமா நார்மலா இருக்குமாங்கிறது 11 10. சார், எங்கேயுமே இந்த பாவம் வளரும் பாவத்தை கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, மறந்துடாதீங்க. 11 10 அபரீதமான வருமானம். அப்ப நான் கேட்டரிங் துறை அப்படின்னாலே உணவு சம்பந்தமானது. அப்ப கேட்டரிங்னா அவன் வந்து சமைக்கிறது, சமையல் நலபாகம், சாப்பிட்றது ஒண்ணு. அப்ப சமைக்கிறதுக்கு ஒரு பாவம், சாப்பிட்றதுக்கு ஒரு பாவம், சமைக்கிறதுக்கு ஒரு கிரகம், சாப்பிட்றதுக்கு ஒரு கிரகம். அவன் கேட்டது கேட்டரிங் தான் கேட்டான். கேட்டரிங்னா நீங்க அடுத்து என்ன கேட்கணும்னா, நீ குக்கா போகணும்னு நினைக்கிறியா, இல்ல கேட்டரிங் தொழில் வச்சு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறியான்னு நீங்க கேட்கணும். நீங்க கேட்டீங்கன்னா தான் நீங்க கேள்வி எவ்வளவு கேட்குறீங்களோ அவ்வளவுக்கு அவங்களுக்கு கிரகம் உங்களுக்கு பதில் சொல்லும். வெறும் கேட்டரிங் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பாவம். கேட்டரிங் அப்படின்னா சின்ன சின்ன ஹோட்டல் அல்லது ரெஸ்டாரண்ட். அப்ப அந்த சின்ன ஹோட்டல் அப்படின்னு சொன்னாலே ஜாதகத்துல ஆறாம் பாவம், ஆறாம் இடம் உணவு சம்பந்தமானது. அதனாலதான் ஜோடியாக்குல புதனுக்கு கொடுத்தாங்க. அடுத்து சின்ன சின்ன ஹோட்டல், ரெஸ்டாரண்ட். இன்னைக்கு ரோட்ல இருக்கக்கூடிய அத்தனை கையேந்தி போகணும் ஸ்ட்ரீட் ஃபுட்டு. இன்னைக்கு பெரிய பெரிய ஹோட்டல் போறாம ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு பெருசா போட்டுட்டு இருக்காங்க எல்லா ஊர்லயுமே. எல்லா ஊர்லயுமே வந்துருச்சு. அந்த காலத்துல தெருவில் வாங்கி பிளாட்பாரத்தில் வாங்கி சாப்பிட்டா கேவலமா நினைச்சது போக இப்ப ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான் ஃபேமஸ். அப்ப தெருவோர கடைகள் எல்லாமே என்ன மூணாம் இடம். இன்னைக்கு நீங்க ஒருத்தனை பிளாட்பார பிசினஸ் பண்றேன்னு சொன்னா அவருக்கு ஜாதகத்துல மூணாம் பாவம் இருக்கணும், ஒரு கிரகம் வேலை செய்யணும். கிரகம் என்ன வேலை செய்யணுங்கிறத இப்ப சொல்றேன். அப்ப இந்த கேட்டரிங்க்கு கேட்டரிங் அப்படின்னு சொன்னாலே அவர் சமையல் பண்றாரா, சப்ளை பண்றா போறாரா, அல்லது சமையல் பழக போறாரா, இதை நீங்க முதல்ல கேட்கணும். இல்ல சார் நான் கேட்டரிங் வச்சு பிசினஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அப்ப நீ ஏன் சமைக்க போறியா அப்படின்னு நீங்க கேட்கணும். சமையல் அப்படின்னு சொன்னால் மூன்றாம் பாவம். நீங்க குக்கு நலபாகம். நீங்க சமையல் பண்ணணும்னா உங்க ஜாதகத்துல புதன் நல்லா இருக்கணும்.